எல்லாத்துக்கும் வணக்கங்க. உடுமல்பேட்டையிலேருந்து மாட்டாவாரி ஆனந்த். இப்போ பார்க்குற மாடு பார்த்திங்கன்னா பியூர் jercy மாடுங்க, மொட்டை மாடுங்க, கொம்பு இல்லாத மாடு. இந்த மாடு எப்போ இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு இருபது லிட்டருக்கு மேலே தான் கறக்குங்க. இது ஈன்னாத்தான் ரெண்டாம் நீத்துங்க. பல் சேர்ந்த முட்டைங்க. நல்ல மடிகாம்பு ஒரு நல்ல பெருவெட்டு மாடுங்க. சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குங்க, எந்த வையமும் இல்லை. இந்த மாடு சென மாடுங்க. ஈன்றதுக்கு எப்போ இருந்தாலும் இன்னொரு பத்து நாள் பிடிக்குங்க. இப்போ ஒரு அரை மடி தான் வந்திருக்குங்க. இன்னும் பத்து நாளுங்கும்போது ஃபுல்லாக மடி வருங்க. நல்ல ப்ரீடு மாடு, நல்ல குவாலிட்டியான மாடு, நல்ல ஓவர் சைஸான மாடுங்க, நல்ல கோலங்குறியான மாடு. சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குங்க. நல்ல மடிகாம்பு ஒரு சில. இந்த மாடு எப்போ இருந்தாலும் ஒரு நாளைக்கு இருபது லிட்டருக்கு மேலே தான் கறக்குங்க. நல்ல ப்ரீடு மாடுங்க. இந்த மாடு பிடிச்சிருந்துன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மாடு பிடிச்சிருந்துன்னா கீழே இருக்கிற நம்பர் இருக்குங்க, அது கூப்பிடுங்க.